Hello friends, welcome to our channel.
ராஜஸ்தானில் இருக்க கிரடு கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ராஜஸ்தானோட கஜரான்னு அழைக்கப்படுற கிரடு கோவில் தார் பாலைவனத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் முகலாய படையெடுப்பில் பெரும்பாலும் சேதமடைஞ்சு திருப்பி கண்டுபிடிக்கப்பட்ட கோவில். இங்கு சிவனை வழிபடுறதுக்காக 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. பர்மர் நகர்லேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க இந்த கோவிலில் இரவு நேரங்களில் ஒரு மர்மமான நிகழ்வு நடக்கிறதா நிறைய பேர் நம்புகிறாங்க. இந்த கோவிலில் இரவு நேரங்களில் யாருனா தங்குனா அவங்க சிலையாக மாறிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த காரணத்தால் இரவு நேரங்களில் இங்கே யாருமே தங்குறது இல்லை. 12ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட சோமேஸ்வரருங்கிற மன்னர் ஒரு போருக்கு அப்புறம் தன்னோட ராஜ்யத்தில் அமைதியும் வளமும் நிலைக்க ஒரு முனிவரை இந்த பகுதிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. முனிவரோடு சேர்த்து அவங்களோட சிஷ்யங்களும் வரப்ப இந்த நாட்டோட மன்னனும் மக்களும் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து உபசரிச்சிருக்காங்க. அந்த நாட்டில் அமைதி திரும்ப நிலவனதுக்கப்புறம் அந்த முனிவருக்கு முழு மரியாதை கொடுக்கலன்னு அவர் ஒரு சாபம் விட்டிருக்காரு. இங்கே இருக்க மக்கள் எல்லோரும் கல்லாக மாறிடுவாங்கன்னு ஒரு சாபம் கொடுத்துருக்காரு. அவருக்கு எப்பவுமே மரியாதை கொடுத்த ஒரு குழவரோட மனைவியை மட்டும் அந்த இடத்தை விட்டு திரும்பி பார்க்காம இருட்டுறதுக்குள்ளே கிளம்ப சொல்லியிருக்காரு. அங்கேருந்து கிளம்பின அந்த பெண்ணும் எதனால் நம்மள மட்டும் கிளம்ப சொல்கிறாருன்னு புரியாமல் கொஞ்ச தூரம் வந்து திரும்பி பார்த்து அங்கே இருக்கவங்களோட சேர்த்து அவங்களும் சிலையாக மாறி போயிடுறாங்க. இன்னைய நாள்லையும் அந்த பெண்ணோட சிலை கிரடு கோவிலேருந்து கொஞ்ச தூரம் தள்ளி அமைஞ்சிருக்கும். இந்த காரணங்களுக்காக இந்த கோவிலுக்கு பகல் முழுவதும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறாங்க. இரவு நேரங்களில் யாரும் தங்குறது இல்லை. அப்படி மீறி தங்கினால் அவங்களும் கற்சிலையாக மாறிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க.